இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
சிறுமி கொலை செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் அண்ணா சாலை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.
தமிழகம் முழுவதும் வந்து போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டித்து வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இங்கேயும் நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து போதைப்பொருள் சம்பந்தமாக பேசிட்டு வரோம். இந்த நிலையில் வந்து குழந்தை ஆர்த்தி 9 வயசு நிரம்பிய ஒரு புள்ள போதைப்பொருள் ஆசாமிகளால் கடத்தப்பட்டு பாலியல் வன்முறை செய்யப்பட்டு கொலை செய்து அதுவும் வந்து எங்கள்கிட்ட வாய்க்காலில் வீசி விட்டு போன சம்பவம் என்பது வந்து எல்லாரையும் வந்து நெஞ்சம் வந்து பதபரிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த மட்டும் வந்து போதைப்பொருள் தடுப்பு வந்து அரசு வந்து உடனடியாக வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். இது நடவடிக்கை எடுக்கலை. இது அதை கண்டித்து வந்து இங்கே கூடிய வந்து ஆளக்கூடிய இந்த அரசை கண்டித்து வந்து இன்னைக்கு வந்து அதிமுக சார்பில் வந்து பந்து போராட்டம் நடத்தியிருக்கிறோம்.